மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின்படி மதிப்பிற்குரிய கரூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு வி செந்தில் பாலாஜி அவர்களின் வழிகாட்டுதலின்படி
கரூர் மாவட்ட நிர்வாகம், மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம்,
தமிழ்நாடு மாநில ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் இணைந்து நடத்தும்
மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம்.
முகாம் நடைபெறும் நாள் ஜூலை இருபத்தி ஆறு சனிக்கிழமை. நேரம் காலை எட்டு மணி முதல் மாலை மூன்று மணி வரை. இடம் அரசு கலைக்கல்லூரி, தாந்தோன்றிமலை, கரூர்.
இம்முகாமின் சிறப்பம்சங்கள்: இலவச திறன் மேம்பாட்டு பயிற்சிகள், அரசு போட்டித் தேர்வுக்கான இலவச பயிற்சி வகுப்பிற்கு பதிவு செய்தல், தகுதியுடைய வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு உதவித்தொகை விண்ணப்பம் அளித்தல். கரூர், நாமக்கல், திருச்சி, சென்னை, கோயம்புத்தூர், ஓசூர், ஈரோடு மாவட்டங்களை சார்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட தனியார் துறை நிறுவனங்கள் கலந்து கொண்டு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை நிரப்ப உள்ளதால்
அனைத்து கல்வி தகுதியினரும் தங்களது சுய விவரக்குறிப்பு மற்றும் சான்றிதழ் நகல்களுடன் இவ்வேலைவாய்ப்பு முகாமில் கலந்து கொள்ளலாம்.
இம்முகாமில் கலந்து கொள்ளும் வேலை நாடுனர்களும் வேலை அளிப்பவர்களும் எந்த விதமான கட்டணமும் செலுத்த வேண்டியதில்லை. முற்றிலும் இலவசம். இந்த நல்ல வாய்ப்பினை கரூர் மாவட்ட இளைஞர்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
மேலும் விவரங்களுக்கு nine three four five two six double one three six மற்றும் nine three six zero five five seven one four five. வேலை வேண்டுமா உங்களுக்கு? வாருங்கள் கரூர் மாவட்ட வேலைவாய்ப்பு முகாமிற்கு. அனைவரும் வாரீர், அனுமதி இலவசம்.